ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த karur issue வர செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு பெரும் துயரம் சம்பவம் நடந்துச்சு. நாற்பத்தோரு பேர் இறந்திருக்காங்க. அதுக்கான நிவாரணம் என்னன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். இருபது லட்சம் பணமும் அடிப்பட்டவங்களுக்கு வந்து ரெண்டு லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ விஜய் அண்ணா போய் தான் நேரில் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. ஸோ இப்போதைக்கு அது ஒன்றும் பர்மிஷன் கிடைக்காத பட்சத்தில் இனியும் டிலே பண்ண வேணாம் அப்படின்னு நினச்சி தான் இன்னைக்கு எல்லா குடும்பத்துக்குமே இருபது லட்சம் வந்து அவங்க அக்கௌண்ட்டுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஒருத்தர் ஒருத்தர் அக்கௌண்ட் டீட்டெயிலும் ஆதார் கார்டு ஸோ எல்லாமே அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் என்னென்னவோ ப்ரூஃப் வாங்கி எல்லாம் செக் பண்ணிட்டு தான் இன்னைக்கு வந்து அக்கௌண்ட்ல கிரெடிட் பண்ணியிருக்காங்க. அந்த அடிப்பட்டவங்களுக்கு வந்து ரெண்டு லட்சம்ன்றது வந்து அவங்களோட டீட்டெயில்ஸ், பேங்க் டீட்டெயில்ஸு, ஆதார்ஸு எல்லாமே கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுவும் கூடிய சீக்கிரத்தில் இன்னும் இப்போ அது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. இப்போ இவங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணவங்களுக்கெல்லாம் அது கரெக்டாக போய் கிரெடிட் ஆயிடுச்சா, கரெக்டாக போய் சேர்ந்துச்சா, இல்லைன்னா ஸ்டாப் ஆயிருக்கான்னு சொல்லிட்டு அதுக்கு தனியாக வெரிஃபிகேஷன் பண்ணி அதுக்கான ப்ரூஃப்லாம் எல்லாமே வந்து கிளியர் பண்ணி நாளைக்கு சொல்லிடுவாங்க. இவங்களுக்கு வந்து அடிப்பட்டவங்களுக்குலாம் வந்து அதுக்கான டாக்குமெண்ட்ஸ்லாம் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு அதுவும் டூ லேக் கொடுத்துருவாங்க. ஏன்னா இப்போ தீபாவளி வருது, இதுவும் இனியும் டிலே பண்ண வேணாம், நம்ம போகிறது போகிறோம், முன்னாடி உங்களுக்கு நிவாரணம் மட்டும் கொடுத்துடலாம், முன்னும் டிலே பண்ண வேணாம், தீபாவளி நெருங்கிடுச்சுன்றது தான். ஸோ அவர் எப்போ வருவாருன்றது வந்து இன்னும் பர்மிஷன் கொடுக்கல. கொடுக்காத பட்சத்தில் நம்ம எப்போ போய் அன்னைக்கு கொடுக்கறத பாவம் அவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு நினச்சி தான் முன்னாடியே அவங்களுக்கான அக்கௌண்ட்ல கிரெடிட் பண்ணிட்டாச்சு. அது எல்லாருக்கும் அவங்களுக்கு போயிட்டு இருக்கோம். ஸோ அக்கௌண்ட்ல செக் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிரும். அதே மாதிரி வந்து அடிப்பட்டவங்களுக்கும் அவங்களுக்கான டாக்குமெண்ட்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. மோஸ்ட்லி இன்னைக்கு இல்லை நாளைக்குள்ள அவங்களுக்கு கிரெடிட் ஆகிடும். ஸோ விஜய் வந்து கண்டிப்பாக வந்துருவார். தீபாவளி முடிஞ்சு கூட கண்டிப்பாக வந்துருவாரு, வராமலாம் இருக்க போகிறது இல்லை. என்னடா அக்கௌண்ட்ல போட்டுட்டு அப்படியே விட்டாங்களே வரமாட்டாரா அப்படின்லாம் நினைக்காதீங்க, கண்டிப்பாக வருவார். ஸோ நீங்கள் கஷ்டப்படக்கூடாதுன்றனால தான் முன்னாடியே உங்களுக்கான நிவாரணத்தை கொடுத்துட்டாரு. அவர் கண்டிப்பாக வந்து உங்களை எல்லாரையும் பார்த்து பேச போறாரு. அது இன்னும் டைம் எடுத்து உங்ககிட்ட பேசுவார். இன்னும் ஒரு நல்ல விஷயம் அது. ஏன்னா இப்போ நிவாரணம் கொடுத்து டக்கு டக்குன்னு கொஞ்ச நேரம் பேசிட்டு வந்துட முடியாது அந்த விஷயம்லாம். அதனால முன்னாடியே அவங்களுக்கு அனுப்பிச்சிட்டு நல்லபடியாக சேர்ந்துட்டா ஓகே. அதுக்கப்புறம் வந்து நம்ம நேரில் போய் பொறுமையாக பார்த்து பேசிட்டு எல்லாத்துக்கும் என்னென்ன தேவைன்றது, குழந்தைங்களுக்கு வந்து என்னென்ன படிப்பு செலவு, வீட்டு செலவு எல்லாமே ஏ டு Z சாகிற வரைக்கும் நம்ம கூட தான் நிற்பன்ற மாதிரி தான் அவர் இருக்கார் இப்போ. அதே மாதிரி இனி வரப்போகிற தீபாவளி, இப்போ மண்டே தீபாவளி, அதனால அந்த தீபாவளியை நம்ம செலிப்ரேட் பண்ணக்கூடாதுன்னு தவெக தரப்புலையும் தலைவரும் கட் அண்ட் ரைட்டாக சொல்லிட்டாரு. ஸோ இந்த வருஷம் தீபாவளி செலிப்ரேட் பண்ண போகிறது இல்லை. ஏன்னா அந்த நாற்பத்தோரு ஊர் குடும்பங்களை இறந்து நம்ம செலிப்ரேட் பண்ணோம்னா அது நம்மளுக்கும் உறுத்தம் இல்லையா? ஏன்னா ஃபர்ஸ்ட் நானே அதுக்கு செலிப்ரேட் பண்ண மாட்டேன். ஸோ அதனால அவரும் சொல்லியிருக்காரு. ஸோ எனக்கு கொஞ்சம் ஹாப்பி, கொஞ்சம் இல்லை நல்லாவே ஹாப்பி தான். ஸோ அடுத்த வருஷம் கூட அதை அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம். ஸோ இந்த வருஷம் அவங்களுக்காக நம்ம செலுத்துகிற ஒரு அஞ்சலியாக அந்த தீபாவளி நான் செலிப்ரேட் பண்ண மாட்டேன். ஸோ நீங்கள் செலிப்ரேட் பண்ணுவீங்களா என்னன்றது சொல்லுங்கள்.
இனி வரப்போகிற நாட்களில் விஜயனோட அந்த அட்டென்ஷன் எப்படி இருக்க போகுது, எப்படி கூட்டணி சேரப்போகுது. ஏன்னா இப்போ டிடிவி தினகரன் வேற விஜய் ஆட்சியில தான் வந்து கூட்டணி அமையும்னு சொல்லியிருக்காரு விஜய் தலைமையில. ஸோ அதுக்காகவும் அவர் வாயிலே சொல்றாரு. அது எந்த அளவுக்கு உண்மை ஆகுன்றது அவரு தான் சொல்லணும். ஏன்னா அவரும் வந்து சேர்ந்துட்டாருன்னா ஓகே, அது அவர் எப்படி பேசுற நம்மளுக்கு தெரியும். ஸோ கூடிய சீக்கிரம் விஜய் அந்த மூமெண்ட்டு எல்லாமே பார்க்க போகிறோம். ஸோ இந்த இருபது லட்சம் வந்து இன்னைக்கு கிரெடிட் ஆயிருக்குன்றது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா டிலே பண்ணாமல் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவர் போய் எப்போ கொடுக்கறது டைம் ஆகிடும். அதனால வந்து அவங்களுக்கு முன்னாடியே கொடுத்துலான்றத ஒரு பிளான். எல்லாமே செக் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு அக்கௌண்ட்டும் பார்த்து என்னென்ன ப்ரூஃப்லாம் பார்த்து ஓகே ஓகேன்ற மாதிரி நாற்பத்தி ஒரு குடும்பத்துக்கு பண்ணிட்டு இருக்காங்க. பாதி பேர் கிரெடிட் ஆயிடுச்சு. அதே மாதிரி வந்து அடிப்பட்டவங்களுக்கு வந்து document, account details, Aadhaar card, சம்மந்தப்பட்டவங்க டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் வாங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தனியாக ரெண்டு லட்சமும் அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆக போகுது. ஸோ அதை மொத்தம் தீபாவளிக்குள்ள எல்லாருக்குமே கிரெடிட் ஆகிடும். விஜயண்ணா கண்டிப்பாக வந்து உங்களை பார்ப்பார் கரூருக்கு வந்து. அதுக்கு நம்ம எல்லாருமே சப்போர்ட்டாக இருப்போம். இனி வரப்போகிற நாட்கள்ல இந்த அரசியல் என்பது ஒரு விளையாட்டு. அந்த விளையாட்டு எப்படி இருக்குன்றது நம்மளுக்கு தெரியுது. ஏன்னா இப்போ ஃபர்ஸ்ட் நம்மளுக்குள்ள அரசியலே தெரியாம இருந்துச்சு. பட் இப்போ விஜய் அண்ணனால தான் அரசியலே பேச ஆரம்பிக்கிறோம், பேச தெரிஞ்சுக்கிறோம். ஒரு ஓட்டு எவ்வளவு முக்கியன்றது வரைக்கும் இப்போ தெரியுது. ஸோ அதுதான் நான் சொல்லணும்னு நினச்சேன். வர இருபத்தி ஆறு அன்னைக்கு என்ன பண்ணுன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ அதை மறக்காம பண்ணுங்க. இந்த விஷயம் சொல்லணும் தான் இப்போ நான் வீடியோ போட்டேன். இந்த இருபது லட்சம்ன்றது வந்து எதுக்குமே ஈடாக செய்ய முடியாத ஒன்று. பட் ஒரு அண்ணனா ஒரு தம்பியா அவர் கொடுக்குறாரு. அதை நீங்க ஏத்துப்பீங்கன்னு நாங்க எல்லா சார்பாகவும் நம்புறோம். கூடி சீக்கிரம் அண்ணன் வந்து உங்களை பார்ப்பாரு. அதுக்கு எல்லாருமே நம்ம துணையா நிற்போம். நீ வரப்போற நாட்கள்ல அண்ணனை நிக்க வைப்போம். நல்லது நடக்கும், வெற்றி நிச்சயம். Thank you.